ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு மகள் பிறக்கிறாங்க. அந்த மகளுக்கு வந்து சிறந்த வரனை தேர்ந்தெடுக்கணும். அந்த மகள் பேர் வந்து ரேவதி.
சரி. ஓகே.
ஓகேங்களா? அந்த மகளுக்கு பெஸ்டான ஹஸ்பண்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஒரு கிரேசியான ஒரு தாட்.
சரி.
அவர் வந்து ஜோசியர்களெல்லாம் கேட்கறாரு, சுத்தி இன்னும் ராஜாங்கத்தெல்லாம் தேடுறாரு. அவருக்கு ஒன்றும் பெருசா சாட்டிஸ்பாக்சன் இல்லை.
சரி.
அவருக்கு வந்து ஒரு விசித்திரமான தாட் தோணுது. என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு டிவைன் வெஹிக்கல் வந்து வரமாக கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி.
அந்த வெஹிக்கல் வச்சு, அந்த ரதத்தை வச்சு அவரால் எந்த டைமென்ஷனுக்கு வேணாலும் போக முடியும்.
போக முடியும். ம்.
ஓகேங்களா? இப்போ அவருக்கு என்ன தாட் வருதுன்னா, டைரக்டா தலையெழுத்தை எழுதின பிரம்மா கிட்டே போய் கேட்டுருவோம், என் மகளுக்கான கணவர் யாரு, சிறந்த கணவர் யாருன்றத அவர் தானே எழுதுனது விதி, அவர்கிட்டயே போய் கேட்டுருவோம்னு அவர் என்ன பண்றாரு, அந்த வெஹிக்கல்ல அவரும் அவருடைய பொண்ணும் டிராவல் பண்ணி டைமென்ஷன்லாம் கடந்து பிரம்மலோகத்துக்கு போயிடுறாங்க.
சரி. ம். ஆமா. சரி.
மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பூலோகத்துல இருந்து நாங்க வரோம், என்னென்ன ரீசனுக்காக நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பிரம்மா உடனே என்னது பூலோகத்துல இருந்து வரீங்களா, இருங்க இப்ப நீங்க இங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்கிறாரு.
ம். ம்.
ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கணும். அட பாவீங்களா, அங்க 4 யுகம் போயிடுச்சே உங்க இடத்துலன்றாரு. ஒரு யுகம்ன்றது என்ன கணக்கு? ஒரு பூமி உருவாகி, அதாவது ஒரு இயற்கை சூழல் உருவாகி அதுல இருந்து அழிவை சந்திக்கிற நாள் 4 யுகம் போயிடுச்சுன்றாரு.
ம்.
இங்க வெறும் 20 நிமிஷம் தான் போயிருக்கு.
ஓ!
அப்போ அந்த டைமென்ஷன் எவ்வளவு ஸ்லோவா இருக்கும்,
புரியுது.
புரிஞ்சுதுங்களா? இப்ப இதே நம்ம டைம் டிராவல்னு எடுத்துக்கலாம்ல.
ஆமா. அப்ராட் போறோம்.
டைம் டிராவல் நம்ம சொல்றது எல்லாமே டைம்ன்ற டைமென்ஷனை விட்டு நம்ம வெளியில போறது, அவ்வளவுதான்.
ம்.